Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை, பழிவாங்கல் சதித்திட்டத்தில் ஈடுபட்ட இருவர் கைது. தனது பாதுகாப்புக்காக இரண்டு போலீசார் வேண்டும், அர்ச்சுனாவின் வேண்டுகோள். நாமல் ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல், அம்பலப்படுத்தும் மொட்டு கட்சி. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வேலை முடிந்தது, தம்பிக்கு குறும் செய்தி அனுப்பிய செவ்வந்தி. கோட்டபய ராஜபக்சவுக்கு ஏற்பட்டுள்ள அச்சம், வெளியான தகவல். பாதாள உலக தலைவரின் இறுதிச் சடங்கில் அனுர சர்ச்சையை கிளப்பிய புகைப்படம். தென்கொரியாவில் பாலம் இடிந்து பயங்கர விபத்து, இரண்டு பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை பழிவாங்கல் சதி திட்டத்தில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழு உறுப்பினர் கெசல் பத்தர பத்மியின் மனைவினது இல்லம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் வீடியோ எடுத்து இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தை போலீஸ் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையை திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படும் சந்தேக நபராக கெசல் பத்திர பத்மி துபாயிலிருந்து செயற்படுவதாக நம்பப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தனது பாதுகாப்புக்காக போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் archunaramanathan வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை சிறப்புரிமை பிரச்சினையொன்றை எழுப்பி உரையாற்றிய போதே சபாநாயகரிடம் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் நான் எதிர்கொள்ள நேர்ந்த சம்பவம் ஒன்று எனது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கிணங்க பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இரவு யாழ் வலம்புரி ஹோட்டலில் என் மீதும் எனது செயலாளர் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டது. அது தொடர்பில் நான் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளேன். அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். எனினும் நான் அறியாத வகையில் சடுதியாக எனக்கு எதிராக வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த விடயம் பாராளுமன்ற உறுப்பினரான எனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். அதேபோன்று கடந்த வாரங்களில் பல்வேறு கொலை சம்பவங்களும் நாட்டில் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் எனக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் தொடர்பில் சிறப்புரிமையை முன்வைக்கின்றேன். அதன்படி எனக்கு இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை எனது பாதுகாப்புக்காக நியமிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது தொடர்பான வேண்டுகோளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் அனுப்புமாறு கேட்டுக்கொள்வதுடன் இந்த அவசர நிலையை கருத்தில் கொண்டு சாதகமான பதிலையும் உடனடியாக எதிர்பார்க்கிறேன் என அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சிறப்புரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் இருப்பின் அது தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக sri lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நாமல் ராஜபக்ஷவை விரைவில் குழிக்கு அனுப்புவோம் என குறிப்பிட்டுள்ளார். அவரது இந்த கருத்து நாமல் ராஜபக்ஷவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதை காண்பிக்கின்றது. ஆளும் தரப்பிலுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுகின்றமை கவலைக்குரியது. நாமல் ராஜபக்ஷவுக்கு பொதுமக்களின் ஆதரவு அதிகரித்து வருவதால் அரசாங்கம் அவருக்கு தீங்கிழைக்கும் நோக்கில் சதி செய்து வருகின்றது. இதுபோன்ற நடவடிக்கைகள் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே நாமல் ராஜபக்ஷவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவை கொன்ற பிறகு சந்தேக நபர் வழக்கறிஞர் வேடமணிந்த பெண் தனது சகோதரருக்கு வேலை முடிந்தது என்று குறும் செய்திகளை அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்ற பிறகு தப்பியோடிய வழக்கறிஞர் சந்தேக நபரான பெண் தனது தம்பியுடன் குறுஞ்செய்தி மூலம் தொடர்பு கொண்டு வந்ததாகவும் காவல்துறையினர் அறிந்துள்ளனர். இந்த சர்ச்சைக்குரிய கொலைக்கு பின்னணியில் மூளையாக செயல்பட்டவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அல்ல, மாறாக வழக்கறிஞர் வேடமணிந்த பெண் சந்தேக நபர்தான் என்ற தகவலை காவல்துறை வெளியிட்டுள்ளது. இதேவேளை நேற்று காலை அவரது தாயும் இளைய சகோதரரும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கொலைக்கு துணை புரிந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள் மகிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டபய ராஜபக்ஷ ஆகியோரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும், ஏனெனில் அவர்கள் கடந்த காலத்தில் நாட்டின் ஒவ்வொரு பிரச்சனையிலும் நேரடியாக முடிவுகளை எடுத்த தலைவர்கள் என்றும் sri lanka பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். எங்கள் தலைவர்களின் உயிருக்கு நாங்கள் அஞ்சுகின்றோம். மகிந்த ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷவின் உயிருக்கு நான் பயப்படுகின்றேன். கோட்டபய ராஜபக்ஷவும் பயப்படுகிறார். ஏனென்றால் அவர்கள் கடந்த காலத்தில் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகள் அனைத்திற்கும் துணிச்சலாக மற்றும் நேரடியான முடிவுகளை எடுத்த தலைவர்கள் என்று அவர் குறிப்பிட்டார். sri lanka பொதுஜன பெரமுனவின் ஊடக சந்திப்பில் பேசிய அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ராஜபக்ஷ குடும்பத்தின் பெயரை பற்றி இவ்வளவு புலம்பாதீர்கள். இப்போது நாம் அதை பார்க்கும் போது அரசாங்க அமைச்சர்கள் சொல்வது போல் ராஜபக்ஷ குடும்பம் இன்னும் இந்த நாட்டை ஆளுகிறது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அதனால் அந்த நாற்காலிகளில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. உடனடியாக அந்த நாற்காலிகளில் இருந்து இறங்குங்கள். நாட்டின் பாதுகாப்பு அமைச்சை கோட்டபய ராஜபக்ஷவிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஒரு மாதத்திற்கு அதை ஒப்படைத்து விடுங்கள். அவர் இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார். ஏனென்றால் பாதுகாப்பு செயலாளராக இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பை திறமையாக உறுதி செய்த ஒரு தலைவர் அவரே. உங்களால் முடியாவிட்டால் புலம்பாதீர்கள். வெட்கமின்றி வேலையை கோட்டபய ராஜபக்ஷவிடம் ஒப்படைத்து விடுங்கள் என அவர் தெரிவித்தார்.
மாகாந்துர மதுஷின் இறுதிச் சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறும் படத்தை பகிர்ந்து முகப்புத்தக கணக்கு குறித்து விசாரணை நடாத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பிரபல பாதாள உலக தலைவர் மாகாந்துரே மதுஷ் கடந்த இரண்டாயிரத்தி இருபது எட்டு இருபதாம் திகதி காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். திட்டமிட்ட குற்றச்செயலுடன் தொடர்புடைய மாகாந்துரே மதுஷ் என்று அழைக்கப்படும் சமரசிங்க ஆராய்ச்சிலாக்கே மதுஷ் லக்ஷித் கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் உள்ள வீட்டு திட்டம் ஒன்றில் ஹெரோயின் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினருக்கு மாகாந்துரே மதுஷ் தகவல் வழங்கியிருந்தார். இந்த நிலையில் அவரை அந்த பகுதிக்கு அழைத்துச் சென்றபோது காவல்துறைக்கும் பாதாள குழுவினருக்கும் இடையில் இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கிச்சூடு பிரயோகத்தின் போது மதுஷ் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல்காரன் மாகாந்துரே மதுஷின் இறுதிச் சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறும் புகைப்படம் ஒன்று முகப்புத்தகத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. குறித்த படத்தை பகிர்ந்த முகப்புத்தக கணக்கு குறித்து விசாரணை நடாத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தரங்க லக்மால் என்ற நபரால் இந்த படம் முகப்புத்தகத்தில் பரவப்பட்டதாகவும் அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் விரைவு சாலை மீது கட்டுமான பணியில் இருந்த பாலம் இடிந்து விழுந்து ஏற்பட்ட பயங்கர விபத்தில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழும் வீடியோ காட்சிகளை உள்ளூர் ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. தென்கொரிய தலைநகர் சியோலில் இருந்து தெற்கே சுமார் அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அன்சியோங் நகரில் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது ஐம்பது மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. நெடுஞ்சாலை பாலத்தை தாங்கி நின்ற ஐந்து ஐம்பது மீட்டர் உயர தூண்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இடிந்து விழுந்தன. தீயணைப்புத்துறை அறிக்கைகளின்படி இந்த விபத்தில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். ஒருவர் லேசான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். அவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்துள்ள மேலும் மூன்று பேரை தீயணைப்பு துறையினர் இன்னும் தேடி வருகின்றனர். மீட்பு பணிகளை துரிதப்படுத்த தற்காலிக அதிபர் சோய் சாங் மோக் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தென்கொரிய தொழிலாளர் அமைச்சகத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மரணங்கள் நிகழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.